அத்தை, என்ன சமையல் வேலை முடிஞ்சிருச்சா?
ஆ முடிஞ்சிருச்சுங்க. பாரு, நம்மளோட மருந்து குழம்புலாம் ரெடி பண்ணிட்டேனா.
ஆ ஆ.
இப்போ பாரு, இப்போ போட்டு இதை நல்லா மருந்து குழம்பு வச்ச சட்டியிலே போட்டு நல்லா அப்படி பிசைஞ்சு சாப்பிட்டோன்னு வச்சுக்க, செமையாக இருக்கும்.
பிசைஞ்சு.
காட்டமாக இருக்கும் குழம்பு.
ம் ம் ம்
வெறும் மிளகு தான் இது ஃபுல்லாக. மருந்து குழம்பு வீடியோ இப்போ போட போகிறேன் நான் உங்களுக்கு. பின்னாடியே வீடியோ வருது. இது பாருங்கள், இது எப்படி சாப்பிட்றதுன்னு இப்போ நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். டெமோ தான் இது, டெமோ வீடியோ. ஆ பார்க்கும்போதே வாய் ஊறுதே. இங்கே காட்டு பாரு.
ம். அப்படியே நல்ல எண்ணெய் எதுவுமா இருக்குது, சூப்பராக இருக்குல்ல?
ம் சூப்பராக இருக்குல்ல?
ம். அப்படியே சாப்பிட்டு காட்டுங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
இந்தா உனக்கு ஒரு உருண்டை சாப்பிடு. சூடாக வாயில் போட்டுக்கணும்.
ம், சூப்பர்.
ம்
ம்.
ஐயோ, காட்ட தொண்டையே பிடிக்குது. நல்லா இருக்கு, உண்மையிலேயே சூப்பராக இருக்கு.
பேஸ் பேஸ் ரொம்ப நல்லா இருக்கு.
ம் நல்லா இருக்குதான், ரொம்ப நல்லா இருக்குதான். இதே மாதிரி நீங்களும் மழை நேரத்தில் செஞ்சு சாப்பிடுங்க. இப்போ நான் இது ஃபுல்லாக வீடியோ ஃபுல்லாக காமிக்கிறேன் உங்களுக்கு. டாடா பாய்.
எல்கேஜி படிக்கிறான்.
ஆமாம்,
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
இன்னைக்கு மருந்து குழம்பு வைக்க போகிறோம் நம்ம வீட்டில். மருந்து குழம்பு இந்த மாதிரி இலை இலை.
அப்படியே. ஆ ஆ, எல்லாருக்கும் மூக்கடைச்சிக்கிட்டு இருக்கு.
ஆமாம், எல்லாருக்கும் இந்த கிளைமேட்டுக்கு சளி பிடிச்சிக்கிட்டு. இந்த மாதிரி இதில் வந்து சங்கலை, தூதுவளை ரெண்டு இலையும் இருக்குது இதில். இந்த மாதிரி இதுதான் சங்கலை, இது தூதுவளை, புரியுதா?
ம் ம். ஓகே ஓகே. ம் ம். ம், தெரியுது.
அப்புறம் வந்து பிரண்டை கொழுந்து, நல்லா பிரண்டை வந்து துளிராக இருக்குது.
ம் ம் ம்.
இதெல்லாம் ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்தாங்களா, வச்சு மருந்து குழம்பு வச்சிடலான்ட்டு மிளகு ஜீரகம்லாம் போட்டு அப்புறம் பூண்டு பூண்டு புளி எல்லாத்தையுமே வதக்கி அரைக்க போகிறேன்.
ஜீரகம்லாம். ம் ம்
இப்போ எப்படி வ செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
ம். ஆ சரி.
ஃபஸ்ட்டு நல்லெண்ணெய் தான் இது. நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன் கொஞ்சமாக.
ம். நல்லெண்ணெய் தான் நல்லது இல்லை?
ஆமாம், இது எல்லாமே ஃபஸ்ட்டு நம்ம இப்போ மிளகு போட்டுக்கலாம். அது பொரிஞ்சோடனே ஒன்று ஒன்றா போட்டு வதக்கிட்டு வைப்போம், நல்லாயிருக்கும்.
ம்.
இந்த மாதிரி தொகையல் மாதிரி அரைச்சோன்னு வச்சுக்க.
ஆ,
சூ ம் ஆமாம், அதுக்கு தான்.
செமையாக இருக்கும் சூடாக சூடு சாதத்தில் போட்டு சாப்பிட.
அது இந்த மழை நேரத்துக்கு எல்லாருக்குமே உடம்பு சரியில்லை, கொஞ்சம் காட்டமாக வைக்கலாம்.
ஆமாம்
நல்லெண்ணெய் வாசனையாக கும்முன்னு வருது பாரு.
ஆமாம்.
நல்லா மிளகு நிறைய அள்ளுறான்னு நினைக்கிறேன், இவ்வளோ போட்டுக்குவோம்.
ம், காரசாரமாக இருந்தால் இன்பம் இல்லையே.
ஆமாம், இது வதங்கட்டும். இது அப்படியே வெடிக்கும் கொஞ்சம்.
வெடிக்க வேறு. ஆ, அதான் நல்லெண்ணெய்
நல்லெண்ணெய் அப்படியே பொங்குது பார்த்தியா?
ம், ஒரிஜினல் நல்லெண்ணெய்.
இது செக்கில் ஆட்டின ஆட்டின நல்லெண்ணெய். பிரண்டை போட்டாங்க. பிரண்டையெல்லாம் நல்லா வதங்கணும் எண்ணெயிலேயே. அதுக்கு தான் பிரண்டையை போட்டு வதக்குவோம். இந்த மாதிரி மழை நேரத்தில் எல்லாருமே மருந்து குழம்புலாம் வச்சு சாப்பிடுங்க. சூடான சாதத்தில் போட்டு சாப்பிட்டோன்னா சூப்பராக இருக்கும். எப்படி வைக்கிறதுன்னு நான் இப்போ ஒன்று ஒன்றா காட்டுறேன் உங்களுக்கு. நல்லா பிரண்டை ஃபஸ்ட்டு வதங்கணும். அது கூடயே நம்ம பூண்டையும் போட்டுடலாம். பூண்டு வதங்கணும்.
கொஞ்சம் பூண்டு வைங்களேன், குழம்புக்கு லாஸ்ட்டாக போட்டுக்கலாம்.
இல்லை, எல்லாமே அரைச்சாதான் தாளிக்க போகிறோம்.
பூண்டெல்லாம் நல்லா அரைச்சி ஊற்றினா தான் சூப்பராக இருக்கும்.
இலையெல்லாம் ஒரு வதங்க வதங்கினா போதும் இல்லை?
இப்போ வந்து ஜீரகம் நிறைய தான் போடுறேன். ஜீரகமும் அப்படியே பொரிஞ்சிருச்சுன்னா அடுத்தது இலையை போட்டுடலாம். இது பிரண்டையெல்லாம் நல்லா இதுலேயே வதங்கிடணும் ஓரளவு. அப்போ தான் நாக்கில் அரிக்காது. இல்லைன்னா சாப்பிட்டோன்னா நாக்கில் நம்ம நம்ம நமங்கும். அதுக்கு தான் இலை வந்து எல்லா இலையுமே கழுவி வச்சுருக்கேன். சங்கலை தூதுவளை ரெண்டும். இன்னும் நீங்கள் உங்களுக்கு என்ன இலை கிடைக்குதோ போட்டுக்கலாம். எங்களுக்கு ரெண்டு இலை.
எங்களுக்கு கிடைச்சது இந்த ரெண்டு இலை தான்.
இதில் என்ன துளசி கற்பூரவள்ளி இலை கூட போடலாம். மேலே போனால் பறிச்சுட்டு வந்திருக்கலாம், போகலை. நல்லா இலையில பூச்சி இருக்கான்னு பார்த்துட்டு க்ளீனாக அலசி வச்சுருக்கணும். பூச்சி இலைக்கு பின்னாடி இருக்கும்.
சவுண்டே பாருங்க வெடிக்குது இல்லை?
என்ன வெடி பிரண்டை வெடிக்குதுன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து நம்ம வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டுடலாம்.
தக்காளி
ஒன்று ஒன்றா எல்லாமே வதங்கணும் அதிலே சேர்ந்து. தக்காளி அப்புறமா புளி. அது வந்து அந்த பிரண்டையோட காம்பு தான் இப்போ வெடிக்குது படக்கு படக்குன்னு. பிரண்டை அப்படி லென்த்தியாக போட்டிருக்கோம்ல, அதோட காம்பு தான் டப்பு டப்புன்னு வெடிக்குது. இது நல்லா வதக்கிட்டு அப்படியே மிக்சியில் நல்லா ஒட்ட ஒட்ட அரைக்கணும். பக்கத்துலேயே சாதம் வெந்துட்டு இருக்கு பாரு.
அது ஒரு பக்கத்து வேகிறதுக்கு அது இது ரெடி ஆனோடனே அதுவும் ரெடி ஆயிரும்.
சாதம் வெந்துட்டு இருக்கு. ஆமாம், அது வெந்துட்டு இருக்கு.
ஒரு வடை சாப்பிட்றலாம்.
ஆமாம், நல்லா இந்த மாதிரி வதக்கி மழை நேரத்தில் செஞ்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும்.
எப்படி நல்லா வதங்கி வந்திருக்குன்னு பாருங்கள். நல்லா இன்னும் வதங்கணும் இந்த இந்த சங்கலை எல்லாம் இல்லை
ஆமாம், இந்த இலையெல்லாம் இன்னும் நல்லாவே வதங்கணும்.
வதங்கணும். அப்படியே பச்சையாகவே போட்டு அப்படியே கிடக்கும்.
ஆமாம், இவ்வளோ நேரம் வதக்கியும் அது இன்னும் வதங்கலை.
மற்ற இலை எல்லாம் வதங்கிட்டு அது மட்டும் இன்னும் வதங்கலை.
இது வேற ஏதோ டொப்பு டொப்புங்குது. இலை தான் அப்படி வெடிக்குது காம்பு.
இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிட்டு குழம்ப தாளிச்சிடலாம். நல்லெண்ணெய் தான் ஊற்றுறேன் இப்பயும் நான். நல்லா நல்லா காயட்டும். இங்கே பாருங்கள், நம்ம வந்து இதை பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து இப்போ வந்து நம்ம ஜீரகம் போட்டு தாளிச்சுக்கலாம். நல்லெண்ணெயில் ஜீரகம் வெடிக்கட்டும். இங்கே பாருங்கள், நல்லெண்ணெய்னோடனே இது அப்படியே பொங்குது பாருங்கள். இப்போ வந்து ஜீரகத்துக்கு வெங்காயம், ஒரே ஒரு வெங்காயம் பொடியாக. ஏற்கனவே நம்ம வெங்காயம் தக்காளி எல்லாமே நம்ம போட்டுட்டோம். போட்டு வதக்கின விழுது இந்த இருக்கு பாருங்கள், சூப்பராக. வெங்காயம் நல்லா வதங்கணும், அப்போ தான் வாசனையாக இருக்கும் குழம்பு. இங்கே பாருங்கள், வெங்காயம் வெளியிலே தெரியலை, அது மாதிரி பொங்கிட்டு இருக்கு அந்த எண்ணெய். எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே சளி பிடிச்சிட்டு தொண்டையே பேசவே முடியாத மாதிரி தான் இருக்குது. அதனால தான் இந்த குழம்பு. இங்கே பாருங்கள், அரைச்சதை போட்டுடலாம். அதில் வதக்கி அரைச்சோமா அதை போட்டு இதிலே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த மாதிரி தொண்டை கட்டிக்கிட்டு மூக்கெல்லாம் அடைச்சிக்கிட்டு இந்த மாதிரி நல்லா ஹெவியாக கோல்டு இருக்கப்ப இந்த மாதிரி இலை குழம்பு சூப்பராக இருக்கும் மழை நேரத்துக்கு. இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு இந்த ஸ்பூனால் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு போடுறேன். ஏன்னா குழம்பு தானே இது, நம்ம சாதத்தில் போட்டு தான் சாப்பிட போகிறோம். இப்போ அது வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா அப்படியே வதக்கணும். இந்த டைமில் நம்ம கொஞ்சம் குழம்பு மிளகாய் தூள் போட்டுக்கலாம். இது நம்ம வீட்டு குழம்பு தூள், இதுலேருந்து கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ இந்த ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் போடுறேன், ஒன்று ஒன்றே கால் ஸ்பூன் அவ்வளோதான். ஏன்னா நமக்கு இலை நிறைய போட்டிருக்கோம், அந்த இலையோட இதுவே போதும் மசாலா. இப்போ நம்ம கொஞ்சமாக மிளகாத்தூள், இது வந்து எல்லாமே சேர்ந்து கலந்து அரைச்ச மிளகாத்தூள், இது குழம்புத்தூள், நம்ம வீட்டு குழம்புத்தூள் இது. இப்போ நான் ஊற்றுன எண்ணெயெல்லாம் இதுலேருந்து பிரிஞ்சு வர வரைக்கும் இதை நல்லா தொக்கு மாதிரி வதக்கிட்டு நம்ம எடுத்து வச்சுக்கிட்டோன்னா கெட்டு போகாது. எண்ணெய் பிரிகிற அளவுக்கு வதக்கினா தான் அதில் வந்து இந்த மருந்து எப்படி சொல்கிறது, அந்த கசப்பு, சில இலைக்கு இந்த சங்கலையெல்லாம் லைட்டாக கசக்கும். தூதுவளை ஒன்றும் பண்ணாது, சங்கலை கசக்கும். பிரண்டையில் வந்து ஒரு நம நமன்னு ஒரு அரிப்பு ஒன்று இருக்கும். அதெல்லாம் வந்து நீங்கள் இப்படி வதக்கிறப்போ சுத்தமாக போயிடும். நல்லா இந்த மாதிரி சுருள சுருள வதக்கிடணும். இந்த மாதிரி நல்லா அப்படியே வதக்கிட்டோன்னா கடைசியாக எண்ணெய் வந்துடும். அப்போ நம்ம எண்ணெய் வெளியில் கக்கணும். அது ஆஃப் பண்ணிடலாம். நல்ல ஒரு மணம் வருது வதங்க வதங்க. நம்மளோட சாதமும் ரெடியாக இருக்குது, வெந்துக்கிட்டே இருக்குது.
சோறு வந்துருக்குமா தீபா? ஐயோ பாருங்க, நல்லா வந்து எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வருது. இந்த ஓரமெல்லாம் தெரியுதா? நல்லா இன்னமும் எண்ணெய் பிரியணும். இன்னும் கொஞ்ச நேரம் வதக்கலாம். பாருங்க, நல்லா எண்ணெயெல்லாம் ஓரமாக பிரிஞ்சு வருது பாருங்கள். இந்த ஓரம்லாம் இந்த மாதிரி இன்னமும் ஃபுல்லாக அதில் நம்ம விட்ட எண்ணெயெல்லாம் இப்போ அழகாக வெளியில் வந்துடும். இந்த மாதிரி இருக்கிறப்போ நீங்கள் நல்லா ஒரு டிஃபன் பாக்ஸில் போட்டு மூடி வெளியிலையும் ரெண்டு ரெண்டு நாள் மூணு நாளைக்கு வெளியில் வச்சாலும் ஒன்றும் ஆகாது. அதுக்கு மேலே நீங்கள் வச்சுக்கணுன்னா ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு உங்களுக்கு தேவையானப்போ எடுத்து சூடு பண்ணி சாப்பிட்லாம். ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு வரைக்கும் வெளியிலையும் கெட்டு போகாது. இது நம்ம நல்லா புளியெல்லாம் போட்டிருக்கோம். இந்த மாதிரி ஒட்ட ஒட்ட வதக்கிறோம், தண்ணி இருக்காது. ஈரம் இல்லாத டப்பாவில் நீங்கள் அதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் போட்டு சாப்பிட்லாம். சாதத்தில், சூடான சாதத்தில் போட்டு சாப்பிடணும். சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் ஊட்டுறப்ப லைட்டாக நெய் கூட விட்டுக்கலாம். நெ நெய்யோ இல்லைன்னா நல்லெண்ணெயோ லைட்டாக ஊற்றி சின்ன பிள்ளைங்களுக்கும் கொடுக்கலாம். ஒரு ரெண்டு வயசு அந்த மாதிரி இருக்கிற பிள்ளைங்கள்லேருந்து கொடுக்கலாம். ஜளி இந்த மழை நேரத்துக்கு சும்மாவே சாப்பிட்லாம், நல்லது, அவ்வளோ நல்லது இது. இந்த மாதிரி இலையெல்லாம் பிரண்டை, தூதுவளை, சங்கலை, இன்னும் வாதா மடக்கி, நிறைய இலைங்கெல்லாம் இருக்குது மூலிகை, அதெல்லாம் போட்டு வைக்கலாம். எங்களுக்கு கிடச்ச இந்த மூணு இலைகளை வச்சு நாங்கள் இன்றைக்கி மருந்து குழம்பு ரெடி பண்ணிட்டோம். கொஞ்ச நேரம் இருக்கட்டும். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான மருந்து குழம்பு ரெடி ஆகிட்டுங்க. பாருங்கள், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு அழகாக வருது. இந்த இந்த டைம் போதும், அப்படியே ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஈரம் இல்லாத பாத்திரத்தில் எடுத்து வச்சுங்க. அவ்வளோதான், மருந்து குழம்பு ரெசிபி ரெடி. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு என்னோடய வீடியோ எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நம்மளோட வீடியோ பார்த்துட்டு எல்லோரும் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். டாட்டா, பாய்.